Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல களத்துல இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம்.
அத களத்துல இருக்கிறவங்க, களத்துல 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 இருக்கிறவங்கள பத்தி பேசுவோம்.
இன்னொன்று ஈரோடு ஈரோடு கடப்பாறை பெரியார்னு சொல்லிட்டு ஒரு
சும்மா களத்திலே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ்.
களத்துல யார் இருக்கா? களத்துல யார் இருக்கா? கட்சி ஆரம்பிச்சு விக்கிரவாண்டி தேர்தலில் நிக்காம ஏன் பண்ணாரு?
நம்மளை பத்தி நம்ம அரசியலோட நீங்க எல்லாரும் என்னோட என்னோட அரசியலோட கனெக்டடா இருக்கீங்கன்றது ரொம்ப தெளிவா தெரியுது. அதனால எனக்கு அது போதும். அதனாலதான் எதிரிகள் யாருன்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். அதுவும் அந்த எதிரிகள் யாரு இப்போ இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல களத்துல இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். சும்மா களத்திலே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ். நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காக எல்லாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ். எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. எத்தனை எத்தனை பொய்யான வாக்குறுதிகள். வந்த உடனே நீட்டை ரத்து செய்வோம், கல்வி கடனை ரத்து செய்வோம், கேஸ் சிலிண்டருக்கு மானியமா நூறு ரூபா தருவோம், என்னெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இன்னி வரைக்கும் கேக்குறேன், இதெல்லாம் சொன்னாங்களே செஞ்சாங்களா? இவங்க எப்பவுமே இப்படிதான், சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. திமுகவும் பிரச்சனைகளும் ஃபெவிகால் போட்டு ஓட்டின ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஒண்ணுல இருந்து ஒன்ன பிரிக்கவே முடியாது.
ஆனா விஜய் சொல்லியிருக்காரு, களத்துல இருக்கவங்களை பத்தி பேசணும், நம்ம களத்துல இல்லாதவங்க பேச தேவையில்ல. இன்னொன்று ஈரோடு ஈரோடு கடப்பாறை பெரியார்னு சொல்லிட்டு ஒரு.
அத களத்துல இருக்கிறவங்க, களத்துல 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 இருக்கிறவங்கள பத்தி பேசுவோம். களத்துல யார் இருக்கா? களத்துல யார் இருக்கா? கட்சி ஆரம்பிச்சு விக்கிரவாண்டி தேர்தலில் நிக்காம ஏன் பண்ணாரு? கட்சி ஆரம்பிச்சு ஈரோடு கிழக்குல அதே அங்க கடப்பாறை இருந்துச்சுல, அங்க வந்து நிக்க வேண்டியது என்ன? எனக்கு நாலு எதிரி, என் தம்பிக்கு ஒரே ஒரு வில்லன், எனக்கு நாலு வில்லன், திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, காங்கிரஸ். அது அது போய் எதுக்கு தம்பி கட்சி, அதை போய் அது தட்டி தான் கொடுக்கணும், தட்டி தான் கொடுக்கணும். இங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் பெரியார், எனக்கு என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் பெரியார். நான் அவங்களுக்கு ரொம்ப தூரம், அவங்க திராவிடர்கள், நாங்கள் தமிழர்கள். அவங்களுக்கு புரியுதா? அவங்களுக்கு அவங்க ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க. நான் என்ன சொல்லுவேன், அம்மா நீ நோட்டை வாங்கிட்டு ஓட்டை வைக்கிறம்மா, அந்த ஓட்டை வாங்கிட்டு நாட்டை வைக்கிறாம்மா, அது கூடாதும்மா. அம்மா எங்களுக்கு கொள்கையில ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கு.
பெரியாருக்கு ஓட்டு இருக்கா? பெரியார் கோட்பாட்டை சொல்லி ஒரு நல்ல வீரமிக்க ஆண்மக்கள், அவர் பெரிய தத்துவ அறிஞர், பெரிய சாக்ரடீஸ், அவர் பெரிய எங்கர்சால் ஏங்கல்ஸ், பெரிய அரசியமா திட்டாயா அவனுக்கு போடாத அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்க ஒரு தலைவர் கண்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.